இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது, ருசியாக இருந்தது. எப்போதுமே ஒரு கரண்டி பொங்கல் தான் வாங்கி சாப்பிடுவாங்க. எக்ஸ்ட்ரா இன்னொரு கரண்டி பொங்கல் கொடுன்னு வாங்கி சாப்பிட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நானும் சாப்பிட்டு பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டு கப்பு பச்சரிசி சேர்த்திக்கிறேன். பச்சரிசி ஒரு கப்பில் ரெண்டு கப்பு பச்சரிசி சேர்த்திக்கிறேன். அதே கப்பில் ஒரு கப்பு பாசி பருப்பு தான் சேர்த்திக்கிறேன். தண்ணி ஊற்றி ஒரு மூணு தடவை நல்லா கழுவிக்கலாம். கழுவிட்டு தண்ணி மூழ்கிற அளவுக்கு ஊற்றிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். ஊறட்டும். நல்லா கழுவியாச்சு. அடுத்து குக்கரில் சேர்த்திக்கலாம். பாசிப்பருப்பு பச்சை பச்சரிசியும் ரெண்டுமே குக்கரில் சேர்த்திக்கலாம். சேர்த்தி தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கிறேன். ஒரு கப்பு பச்சரிசிக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்திக்கிறேன். ரெண்டு கப்பு பச்சரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கிறேன். பாசிப்பருப்புக்கு வந்து ஒரு கப்பு தண்ணி சேர்த்திக்கிறேன். அடுத்து சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். எண்ணெய் ஒரு கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டு நல்லா விசில் விட்டுக்கலாம். ஒரு மூணு விசில் அல்லது நாலு விசில் விட்டுக்கலாம். நல்லா விசில் வரட்டும். பாருங்கள், நல்லா விசில் வந்துருச்சு. இது நல்லா அப்படியே கிளறி விட்டுக்கலாம், மசிச்சு விட்டுக்கலாம். அப்படியே கரண்டியில் அப்படியே ஒரு கிளறு கிளறுனா எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துடும். ஒரு மசால் ரெடி பண்ணிடலாம். ஒரு க ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை எடுத்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கிறேன். மிளகு ரெண்டு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனியாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அடுத்து அடுப்பில் கடாய் வச்சு நெய்யும் சேர்த்திக்கிறேன். நெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்திக்கலாம். ஒரு நான் அஞ்சாறு ஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் இது கூடவே சேர்த்திக்கிறேன். நல்லா சூடாகட்டும். கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சீரகம் ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். மிளகு ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். நான் முந்திரி போட்டேன், அது என்னால் வீடியோலாம் காட்ட முடியல. அடுத்து நம்ம அரைச்சி வச்ச அந்த மல்லி எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மல்லித்தழை இதை அதை சேர்த்திக்கலாம். சேர்த்தி கொஞ்சம் நல்லா வணங்கிட்டு பெருங்காயத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் அந்த பச்சை வாசமெல்லாம் போகட்டும். அந்த போச்சுன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே போகட்டும். அடுத்து நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சாதத்தை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாசிப்பருப்பு பச்சரிசியும் போட்டு நல்லா சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதெல்லாம் ஒரு கிளறி கிளறிக்கலாம். கிளறிட்டு இது கூடவே நெய்யெல்லாம் சேர்த்திக்கிறேன். நம்ம அரைச்சி வச்சுருந்த இந்த ம வணக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவே சேர்த்திக்கலாம். அந்த மல்லித்தழை மசாலா அப்படியே எடுத்து சேர்த்திக்கலாம். நெய் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. நமக்கு பொங்கல் ரெடி ஆகிருச்சு. நீ பரிமாறிக்கலாம். சாம்பார் வச்சுக்கிறேன். தேங்காய் சட்னி இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பொங்கல் எடுத்து வச்சாச்சு. தேங்காய் சட்னி வச்சுக்கலாம். தேங்காய் சட்னி இன்னும் ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு டைம் பொங்கல் செஞ்சு பாருங்கள். செ செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.